siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனாவுக்கு எப்படியாவது அருணை சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஏன்னா என் தங்கச்சி சீதா அருணை ரொம்பவே விரும்பிட்டு இருக்கா. அவள் ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணத்தை செஞ்சு வச்சாதானே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே சாப்பிடாம சீதா அழுதுகிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே அருண் சீதா கிட்ட பேசுறதுக்காக ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க, அருண் கிட்ட பேசினா வீட்டில் எல்லாரும் திட்ட ஆரம்பிப்பாங்க. அம்மாவுக்கு எப்படியும் அருணை நான் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு நினைக்க நான் எதுக்காக அருண்கிட்ட பேசணும் அப்படின்னு அருண் ஃபோன் பண்ணும்போது அதை பார்த்து அழுகுறாங்க. இங்கே சீதா மனசு வேதனைப்பட்டுட்டு அருணை நினைக்கக்கூடாது, அருண்கிட்ட பேசக்கூடாதுன்னு நான் சொன்னதுனால சீதா இப்படிலாம் இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லையே. சீதாவுக்கு அருணையே கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினச்சா இங்கே முத்து மாப்பிள்ளை வந்து நான் பார்க்குற மாப்பிள்ளையை தான் சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்காரு. என்னால் எப்படி என்ன முடிவெடுக்க முடியும்? சீதாவோட வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறதா இல்லை முத்து மாப்பிள்ளை சொன்னதை நினச்சி பார்க்குறதான்னு என்ன செய்யன்னு தெரியாமல் சந்திரா ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. இங்கே மீனா முத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, நீங்கள் என்னதான் சீதாக்கு அவன் நினச்ச மாதிரியே நல்லா படித்த மாப்பிள்ளை, கை நிறைய சம்பாதிக்கிற மாப்பிள்ளைய பார்த்தாலும் சீதா அவங்க யாரையும் விரும்பவும் மாட்டா, கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லவும் மாட்டா. ஏன்னா சீதாவோட மனசில் அருண் தான் இருக்காருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அருணையே கல்யாணம் பண்ணி வைக்கிறத விட்டுட்டு நாம் அருண் மேலே கோவமாக இருக்கிறதுனால கல்யாணமே வேண்டான்னு முடிவெடுத்தா எப்படிங்க அப்படின்னு சொல்ல, போதும் மீனா, நீ யாருக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு தெரியுதா? அப்போ நமக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்ச அந்த அருண் ரொம்ப நல்லவன்னு சொல்கிறியா? இல்லை பேசிகிட்டு இருக்க என்னை பார்த்து தப்பாக நினைக்கிறியா? நான் எந்த தப்பும் செய்யாதப்பவே நான் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு அந்த காரை வாங்கி வச்சுக்கிட்டு உன்னையும் என்னையும் எவ்வளோ அவமானப்படுத்தி மன்னிப்பு கேட்க வச்சாரு. அப்படிப்பட்ட அருண் நமக்கே இவ்வளோ பிரச்சனை செய்யும்போது அந்த வீட்டுக்கு வாழ போகிற சீதாவை எப்படி சந்தோஷமாக பார்த்துக்க முடியும்? அருணோட குணம் என்னன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதை புரிஞ்சுக்கிட்டு சீதாவுக்கு சொல்லி புரிய வச்சு ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணுமே தவிர்த்து தெரிஞ்சே அருணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அதுதான் தப்பாக போய் முடியும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. இந்தா மீனா, இதில் நான் சீதாவுக்காக பார்த்த மாப்பிள்ளையோட ஃபோட்டோலாம் இருக்குது. சீதா கிட்ட போய் காமி, நான் சொன்னதெல்லாம் சொல்லு. நல்லா படித்த மாப்பிள்ளையாக தான் பார்த்துருக்கேன். சீதாவுக்கு கண்டிப்பாக மாப்பிள்ளையை பார்த்தா பிடிக்கும். இதில் யாரை பிடிக்குதுன்னு சொன்னால் பேசி நானே கல்யாண ஏற்பாடை முன்னாடி நின்று செஞ்சு வைக்கிறேன். அவங்க சீதாவுக்காக என்ன கேட்டாலும் அதெல்லாம் தர நான் தயாராக இருக்கேன். என்ன இப்போ விட நல்லா நான் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய சவாரிக்கெலாம் போய் சீதாவோட கல்யாணத்தை எப்படி நடத்துகிறேன்னு மட்டும் பாரு. ஆனால் என் மேலே நம்பிக்கை இல்லாமல் நீங்களே ஒரு முடிவெடுத்து என்னை பற்றி யோசிக்காமல் என் நான் சொன்னதுக்கு மதிப்பு தராமல் இங்கே அருணை சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா என்றைக்கும் உன் வீட்டில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். அப்புறம் நான் யாரோ நீங்கள் யாரோன்ற முடிவுக்கு வந்துடுவேன். புரிஞ்சு நடந்துக்கோங்கன்னு சொல்ல, எங்க நீங்களும் தானே தப்பு செஞ்சுருக்கீங்க, அப்போ அருணை மட்டும் தப்பாக பேசினா எப்படி? நம்மக்கிட்ட என்னவோ அருண் கோவமாக இருந்திருக்கலாம், நம்மளை பிடிக்காம அப்படிலாம் செஞ்சுருக்கலாம். ஆனால் சீதா ஒருத்தரை புரிஞ்சிக்காம இப்படி விரும்பவும் மாட்டா, கல்யாணம் வரைக்கும் யோசிக்கவும் மாட்டா. நம்ம கொஞ்சம் அருணை பற்றி யோசிச்சு நமக்கு பிடிக்கலனாலும் சீதாவுக்காக அருணையே கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு மறுபடியும் பேச கோவமாக இருந்த முத்து, போதும் மீனா, இதுக்கு மேலே ஏதாவது பேசுன அவ்வளவுதான். அப்போ நான் சொல்கிறதுக்கு மதிப்பும் மரியாதையும் நீயே தரலனா உன் வீட்டில் உள்ளவங்களா என்னை வந்து புரிஞ்சுப்பாங்க? நான் சொன்னதை மட்டும் செய், இல்லை நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்பி போயிடுறாரு. மீனாவுக்கு என்ன சொல்லனே தெரியல. சீதா என்னவோ அருணை விரும்புறேன்னு சொல்லிட்டா, அதனால் எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் பிரச்சனை வந்துடும் போல. ஆனாலும் என் தங்கச்சி சீதாவோட வாழ்க்கைக்காக நான் ஏதாவது செஞ்சே ஆகணும், எப்படி என் வீட்டுக்காரரோட மனசை மாத்துறதுன்னு புரியலையே அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாங்க மீனா. ரோகிணி தன்னை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு நினச்ச மனோஜ் ரோகிணி பார்லரில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஃபோன் பண்ணி, என்ன ரோகிணி எங்கே இருக்க, நீ பார்லருக்கு போயிட்டியா அப்படின்னு கேட்க, என்ன எப்பயும் இல்லாமல் ரொம்ப அக்கறையாக விசாரிக்கிற அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. அதுக்குடனே மனோஜும், அது வேற ஒன்றும் இல்லை, நீ எங்கே போகிற எங்கே வர, நீ வேலைக்கு தான் போறியான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ நீ என்னை சந்தேகப்படுறியான்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, நான் வேற உன்கிட்ட சரியாக பேசுறதில்ல, என் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு உன்னை எப்போ பார்த்தாலும் கண்டுக்காமல் அவமானப்படுத்துகிறேன். அந்த கோவத்தில் நீ என்னை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாதுல்ல ரோகிணி, அதனால தான் ஏதோ ஒரு எண்ணத்தில் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன், தப்பாக நினைக்காத, நான் உன்னை சந்தேகப்படலை அப்படின்னு சொல்கிறாரு. மனோஜ் இப்படி சொன்னதை கேட்டு ரோகிணி நினைக்கிறாங்க, அப்போ இங்கே தாம் செய்கிறது தப்புன்னு மனோஜுக்கு நல்லாவே தெரியுது, இருந்தாலும் விஜயாத்த பேச்சை கேட்டுக்கிட்டு என்கிட்ட பேசாமல் இருக்கிறதுனால நான் கோவத்தில் வீட்டை விட்டு போயிடுவேனோன்னு மனோஜ் நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் வேண்டான்னு என் வாழ்க்கையில் நான் ஒரு முடிவு எடுத்துருவேனோன்னு மனோஜ் ரொம்பவே பதட்டமாக பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இதை ஒரு காரணமாக வச்சு மனோஜை எப்படியாவது என் வழிக்கு கொண்டு வரணும், மனோஜோட மனசை மாற்றணும், விஜயாத்தை இருக்கிற வீட்டில் இன்னும் நம்ம இருந்தால் சரிப்பட்டு வராது, ஏன்னா மனோஜையும் என்னையும் சந்தோஷமாக வாழ விட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மனோஜோட மனசை மாற்றி நமக்குன்னு ஒரு வீடை வாடகைக்காவது எடுத்து அங்கே மனோஜை கூட்டிகிட்டு போயிடணும். அப்போ தான் நிம்மதியாக என்னோட வாழ்க்கையை நான் வாழ முடியும். விஜயாத்தை கூட இருந்தால் மனோஜ் திருந்தவும் மாட்டான், மனசு மாறவும் மாட்டான். இதை தான் சரியான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரோகிணி மனோஜ்கிட்ட சொல்கிறாங்க, நீ யோசிக்கிறதும் சரிதான், நீ இத்தனை நாள் என்கிட்ட பேசுவ மனசு மாறுவேன்னு நினச்சேன், இப்படியே இருந்தால் நான் என் வாழ்க்கையை பார்க்க வேண்டாமா? என்னை பற்றி யோசிக்காத உன் கூட வாழ்ந்து ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு நான் என்னைக்கு யோசிக்கிறேனோ அன்னைக்கு நீ வேண்டான்னு முடிவெடுத்துருவேன் மனோஜ், பார்த்துக்கோ. அப்படி நான் செஞ்சுட்டா அதுக்கப்புறம் தான் உனக்கு தெரியும் உன் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என்கிட்ட பேசாமல் இருந்ததெல்லாம் தப்புன்னு நல்லா புரிஞ்சுப்பல்ல.
அதுக்காகவாது நான் அப்படி ஒரு முடிவெடுக்கக்கூடாதுன்னா நான் சொல்கிறத கேளு. எப்பயும் போல் நான் உன் கடைக்கு வந்து உனக்கு உதவி செய்கிறேன். உனக்காக இந்த பெரிய கடையை ஆரம்பித்து கொடுத்ததே நான் தான். உனக்கு என்னால் எந்த பிரச்சனையாவது வருமா? உங்கள் அம்மா சொன்னால் நான் கடை பக்கமே வரக்கூடாதுன்னு நீ முடிவெடுத்துருவியா? தப்பு தானே. நான் உன் கடைக்கு எப்பயும் போல் வரலாம்ல அப்படின்னு சொல்ல, ரோகிணி என்னை விட்டு பிரிஞ்சிடக்கூடாது, அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்யலாம். அம்மாவுக்கு தெரியாமல் ரோகிணியை மறுபடியும் கடைக்கு வர வைக்க வேண்டியதான். அப்போ தான் ரோகிணி என் கூடவே இருப்பா, என்னை பிரிஞ்சும் போக மாட்டா அப்படின்னு மனோஜ் மனசு மாறுறாரு. அதனால என் ஃப்ரெண்டு வேற என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கான், அப்படிலாம் நடந்துடக்கூடாதுன்னா ரோகிணி சொன்னதை நான் கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு மனோஜும், சரி ரோகிணி, இனி என் அம்மா பேச்சை கேட்குறத விட்டுட்டு நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். ஆனால் நீ என்னை பிரிஞ்சு போயிடக்கூடாது. அப்படி மட்டும் நடந்தால் நான் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்பேன். அப்புறம் வெளியிலேயே வர முடியாத ஒரு நிலைமை எனக்கு வந்துடும். நீ நாளையிலேருந்து எப்பயும் போல் கடைக்கு வந்து உன் வேலையை பார்த்துக்க. நானும் அப்போ தான் வெளியில் போய் அங்கே இங்கேன்னு கொஞ்சம் எனக்கு இருக்கிற வேலையெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு இங்கே மனோஜ் மனசு மாதிரி பேசின உடனே ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்படிலாம் நடக்கணும்னு தான் நினச்சேன். மனோஜ் இதுலேயே மனசு மாறிட்டாரு. இனி சீக்கிரமாக மனோஜை அந்த வீட்டிலேருந்து கூப்பிட்டு தண்ணி கொடுத்தனா போயிடணும் அப்படின்ற சந்தோஷத்தில் ரோகிணி இருக்காங்க. இங்கே அருண் யோசிக்கிறாரு, எத்தனையோ முறை சீதாவை பார்க்கணுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் சீதா என்னை பார்க்க மாட்டேங்கிறா, ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேச மாட்டேங்கிறா. சீதாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் அந்த முத்து மீனாவால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து சீதா என்கிட்ட பேசாமல் இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. அப்போ சீதாவை நான் கல்யாணம் பண்ணிக்கவே முடியாதா அப்படின்னு யோசித்து ரொம்பவே மனவேதனையோடு இருக்க, இங்கே உடனே அருணோட அம்மா வந்து என்ன ஏதுன்னு கேட்க நடந்த எல்லாத்தையுமே அருண் சொல்கிறாரு. உடனே அருணோட அம்மா சொல்கிறாங்க, நீ நினைக்கிறது ரொம்ப தப்பு அருண். உன்னை அவங்க எல்லாரும் தப்பாக புரிஞ்சிட்ருக்காங்க. அதெல்லாம் சரியில்லைன்னு புரிய வச்சா இந்த கல்யாணம் நடக்கும். நீ இப்படியே உட்காந்து அழுதுட்டு இருந்து சீதாவை பற்றி நினச்சா மட்டும் சீதா அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துருவாளா? இது உன்னோட பிரச்சனை. நீ பெரிய போலீஸாக இருக்க, உன்னால் சமாளிக்க முடியாதா? எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் நீ பார்த்துருக்க. அது மட்டும் இல்லாமல் சீதா இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும், அது என்னுடைய ஆசை. நீ போய் மீனா கிட்ட பேசு. சீதாவோட அக்கா மீனா ரொம்ப நல்லவங்க. நான் எனக்கு சீதாவை பற்றியும் தெரியும், மீனாவை பற்றியும் தெரியும். சீதாவோட அக்கா மீனா நினச்சா உனக்கும் அந்த சீதாவுக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். அதனால் போய் மீனாவோட அக்காவை பார்த்து பேசு அப்படின்னு சொல்கிறாங்க அருணோட அம்மா. வேற வழி இல்லாமல் அருணும் எப்பயும் மீனாவோட மீனா இங்கே க கோயிலுக்கு வருவாங்க, அவங்கள பார்த்து பேசணும், மன்னிப்பு கேட்கணும், சீதாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லணும், அவங்களால மட்டும்தான் எனக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு யோசிக்கிறாரு. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மீனாவும் இங்கே முத்துவுக்காக சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்க இங்கே மீனா அருணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனதுனால மீனா மேலே உள்ள கோவத்தில் இங்கே முத்து மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே சாப்பிடாம சவாரிக்கு கிளம்புறாரு. இதை பார்த்துட்டு விஜயா சிரிச்சுக்கிட்டே கேட்குறாங்க, ரெண்டு நாள் இந்த மீனாவும் முத்துவும் சந்தோஷமாக இருந்தா மூணாவது நாள் உடனே பிரச்சனை வந்துடும். இவங்களெல்லாம் நம்பவே முடியாது. ஏதோ இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறது மீனாவும் முத்துவும் தான் ரொம்ப நேர்மையாக இருக்காங்கன்னு பேசுவீங்கல்ல, உங்கள் பையன் பாருங்க மீனா மேலே கோவப்பட்டுட்டு சாப்பிடாம கிளம்பி போகிறான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அண்ணாமலை கிட்ட சொல்ல, உடனே அண்ணாமலையும், ஏமா மீனா என்னம்மா ஏதாவது பிரச்சனையா? முத்து என்னைக்கும் நீ சமைச்ச சாப்பாடை வேண்டான்னு சொல்லவே மாட்டான், இன்னைக்கு என்ன சாப்பிடாம கோவத்தில் கிளம்பி போகிற மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, சவாரிக்கு ரொம்ப நேரமாச்சுன்னு கிளம்பி போயிட்டாரு, எங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு விஜயாவை பார்த்து சொல்லிட்டே கிச்சனுக்கு போன மீனா அழுகுறாங்க. என்ன விஜயாத்தை புரிஞ்சுக்கலனா பரவாயில்ல, ஆனால் என் வீட்டுக்காரரே புரிஞ்சுக்காம இப்படி கோவப்பட்டா யார்கிட்ட நான் போய் பேச முடியும்? இங்கே விஜயாத்தை நானும் என் வீட்டுக்காரரும் பிரச்சனையில் இருக்கோம்னு நினச்சி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இப்படிலாம் நடக்கணும் தானே அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் என் வீட்டுக்காரர் என்ன புரிஞ்சுக்காம என்னை கண்டுக்காம சாப்பிடாம இப்படியெல்லாம் ப செய்கிறாரே அப்படின்ற மாதிரி மனசு வேதனையோடு இருக்கிற மீனா அங்கே பூ கொடுக்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. மீனா ஏற்கனவே சீதாவோட கல்யாணத்தை பற்றி யோசிக்கிறது, இங்கே முத்து பிரச்சனை செய்கிறத பற்றி யோசிக்கிறதுன்னு ரொம்பவே சோகமாக இருந்ததுனால கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே மீனா வரதை பார்த்த உடனே இங்கே அருணும் கோயிலுக்கு போயிட்டு மீனா கிட்ட மெதுவாக பேசுகிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, என்னை பார்த்தாலே உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்காரர் முத்துவுக்கும் பிடிக்காதுன்னு நல்லா தெரியும். ஏன்னா நான் தேவையில்லாத பிரச்சனை செஞ்சுருக்கேன். ஆனால் அந்த பிரச்சனையே என்னுடைய கல்யாணத்தில் இப்படிலாம் வந்து பிரச்சனையாக வந்து நிற்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் செஞ்சது தப்பு தான். எனக்கு உங்கள் வீட்டுக்காரரை பிடிக்காது, அதனால் அவரை அவமானப்படுத்தணும்னு நினச்சி ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்போ நான் வேலையும் இல்லாமல் இருக்கேன். உங்களால் மட்டும்தான் நான் விரும்புகிற சீதாவை கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். வேறு யார்கிட்ட போய் உதவி கேட்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு மீனா கிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்லி மன்னிப்பும் கேட்குறாரு அருண். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து சீதாவை ரொம்ப விரும்புகிறேன், சீதாவை நல்லா பார்த்துப்பேன். நான் ரொம்ப தப்பானவன்னு நீங்கள் எல்லாருமே நினைக்கிறீங்க, அப்படிலாம் இல்லைங்க. நான் என்னை புரிஞ்சுக்கோங்க. நான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பும் கேட்டுட்டேன். எனக்கு உங்கள் தங்கச்சி சீதாவை கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா நான் நல்லபடியாக பார்த்துப்பேன். என்னை நம்பி இந்த கல்யாணத்தை நீங்கள் நடத்தி வைப்பீங்களா அப்படின்னு மீனா கிட்ட அருண் கேட்குறாரு. இப்படி அருண் வந்து பேசுறதுல அருணோட நல்ல குணத்தை மீனா புரிஞ்சுக்கிறாங்க. அருண் உண்மையாகவே நல்லவர் தான் போல, நாம தான் புரிஞ்சுக்காம அவர் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி அவரையும் அவமானப்படுத்தி பேசி இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நான் மட்டும் இல்லை என் வீட்டுக்காரரும் நினச்சோம். ஆனால் இங்கே சீதா நல்லா யோசிச்சு தான் தெளிவாக அருணை கல்யாணம் பண்ணணும்னு முடிவெடுத்திருக்கா. ஏன்னா அருண் ரொம்பவே நல்லவர். ஆனால் இவங்க கல்யாணத்தை நான் எப்படி செஞ்சு வைக்கிறது அப்படின்னு மீனா யோசிக்கிறாங்க.
உடனே அருணும், என்னங்க எந்த பதிலும் பேசாமல் அமைதியாக இருக்கீங்க? உங்களை நம்பி உங்களை பார்த்து பேசுனா சீதா என்னை கல்யாணம் பண்ணிப்பா, சீதா மனசை மாற்றுவீங்கன்றதுக்காக தான் வந்தேன். எனக்கு தெரியும் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் என் மேலே ரொம்பவே கோவமாக இருப்பீங்கன்னு. நான் ஃபோன் பண்ணால் கூட சீதா எடுத்து பேச மாட்டேங்கிறா. சீதாவை போய் பார்க்கலான்னா சீதா நான் வந்திருக்கிறது தெரிஞ்சு வேணும்னே என்னை கண்டுக்காமல் இருக்கா. ஆனால் சீதாவை என்னால் மறக்க முடியல. என் வீட்டு மருமகன்னா அது சீதா தான்னு நானும் என் அம்மாவும் முடிவெடுத்துட்டோம். எங்களுக்காக பேசி இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு அருண் இப்படி ரொம்ப நம்பிக்கையாக பேசின உடனே மீனா மனசு மாறுறாங்க. வேற வழி இல்லாமல், நீங்கள் கவலைப்படாதீங்க அருண், நான் ஏற்கனவே என் வீட்டுக்காரர்கிட்ட பேசியிருக்கேன். ஆனால் சீதாவுக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்க்கணுன்னு அங்கே இங்கன்னு மாப்பிள்ளைய தேடிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கும் சீதாவுக்கும் கல்யாணத்தை நானே முன்னாடி நின்று செஞ்சு வைக்கிறேன். வேற யார் இதை பிரச்சனை செய்யணும்னு நினச்சாலும் எல்லாத்தையும் நான் சமாளிச்சுக்கிறேன். நீங்கள் சந்தோஷமாக கிளம்பி போங்க, இனி இதை பற்றி யோசிக்காதீங்க. நான் உங்களை பற்றி சீதா கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அருண் அங்கேருந்து அனுப்புகிற மீனாவும் தன்னுடைய அம்மா வீட்டுக்கு கிளம்பி வராங்க. சீதா ஒரு ஓரமாக உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இங்கே சீதாவை பார்த்துட்டு மீனா, என்ன சீதா அம்மா எங்க அப்படின்னு கேட்க, அம்மா இப்போதான்க்கா பூ கடைக்கு போனாங்க. நீ என்னக்கா இப்போ வந்திருக்க, நீ வெளியில் பூ கொடுக்க போலையான்னு கேட்க, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், அருணை பார்த்து பேசிட்டு வரேன். நீ எதுக்காக வேலைக்கும் போகாமல் இப்படி உட்காந்து அழுதுட்டுருக்க, அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்ட அப்படின்னு கேட்க, இல்லைக்கா அருணை என்னால் மறக்க முடியல. அம்மா என்னடானா இங்கே முத்து மாப்பிள்ளை யாரை காமிக்கிறாரோ அவரை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு முத்து மாமா மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து மாமாவும் ரெண்டு மூணு இடத்துல மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்னு சொல்லி வந்து பேசிட்டு போகிறாரு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு அருண் மேலே நம்பிக்கை இருக்குது, அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான்க்கா இத்தனை நாள் கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன்னா இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போ என் நிலமைய பாரு, அருணை கல்யாணம் பண்ணிக்க முடியாத நான் எதுக்கு வேலைக்கு போகணும், எதுக்கு சாப்பிடணும்னு தோணாமல் இப்படி அருணை நினச்சே அழுதுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும், நீ கவலைப்படாத, அருண் ரொம்ப நல்லவர்னு புரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் நீ அருணை விரும்பியிருக்க. நீ செஞ்சதில் எந்த தப்பும் இல்லை. என் வீட்டுக்காரர் மேலே உள்ள நம்பிக்கையிலையும் அக்கறையிலையும் அம்மா இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. நம்ம வீட்டுக்கு அருண் மாப்பிள்ளையா வர நாம தான் கொடுத்து வச்சிருக்கணும். நீ எந்த தப்பும் செய்யலை, அழ வேண்டிய அவசியமும் இல்லை. உனக்குன்னு சரியான ஒரு ஆளை தான் நீ தேர்ந்தெடுத்திருக்க, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நானே யார் என்ன சொன்னாலும் உனக்கும் அருணுக்கும் முன்னாடி இருந்து கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறேன், போதுமா, இப்போவாது சிரிக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா என்ன சொல்கிற, உண்மையாக நீ எங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வைப்பியா? இதெல்லாம் முத்து மாமாவுக்கும் அம்மாவுக்கும் தெரிஞ்சா இன்னும் பெரிய பிரச்சனையாயிரும். ஏற்கனவே அருணை பார்த்த கோவத்தில் முத்து மாமா உன்னை ரொம்ப திட்டிருப்பாருன்னு எனக்கு தெரியும்க்கா. எனக்காக நீ ஏதாவது உதவி செய்யணும்னு வந்து உன் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, அதெல்லாம் வேண்டாம்க்கா, நான் இப்படியே இருந்துக்கிறேன். நான் குடும்பத்துக்காக வேலைக்கு போகிறேன், அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு கல்யாணமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க சீதா. உடனே மீனா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னும் ரெண்டே நாளையில் உனக்கும் அருணுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கிறதா நான் முடிவெடுத்திருக்கேன். கோயிலில் இதை பற்றி பேசிட்டு தான் உன்னை பார்க்கவே வந்தேன். நீ என்னடானா இங்கே உட்காந்து அழுதுட்ருக்க. நீ எப்பயும் போல வேலைக்கு போ, அருண்கிட்ட பேசு, இதெல்லாம் அம்மாவுக்கு தெரியாமல் பார்த்துக்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா அம்மாவோட கோவம்லாம் சரியாயிரும், உன்னையும் அருணையும் ஏற்றுப்பாங்க. கொஞ்ச நாள் தான், அப்புறம் உன் முத்து மாமாவை பற்றி உனக்கே தெரியும், எவ்வளோ கோவம் இருந்தாலும் கொஞ்ச நாளையில எல்லாம் சரியாகி உங்களை பற்றி புரிஞ்சுப்பாரு, அவரே உங்களை ஏற்றுக்கவும் செய்வார். அதனால இந்த கல்யாணத்தை நான் செஞ்சு வைக்கிறதா முடிவெடுத்துட்டேன். உன் மாமா கிட்ட எவ்வளவோ பேசி புரிய வச்சேன், அவர் இப்போ புரிஞ்சுக்கிற நிலமையில இல்லை. ஏன்னா அருண் மேலே அவருக்கு நம்பிக்கையும் இல்லை, ரொம்ப கோவமும் இருக்குது. அதனால வேற யாரையும் பார்த்து உடனே உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறாரு. அப்படி உனக்கு பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டா நீ சந்தோஷமா வாழ முடியுமா? முடியாதல்ல. அதான் நான் உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நான் நீ எப்பயும் போல இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நினச்ச மீனா யோசிக்கிறாங்க. இதெல்லாம் என் வீட்டுக்காரர் முத்துக்கு தெரிஞ்சா கண்டிப்பாக என் வாழ்க்கைக்கே பெரிய பிரச்சனை வரும். ஆனாலும் என் தங்கச்சி சீதா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினச்சி இப்படி ஒரு முடிவெடுக்கிறாங்க. மீனா கிட்ட மறுபடியும் முத்து கேள்வி கேட்குறாரு. வீட்டுக்கு வந்த முத்து மீனா கிட்ட, என்ன உங்கள் அம்மா கிட்ட நான் சொன்ன மாப்பிள்ளைய பற்றியெல்லாம் பேசுனியா? சீதா யாரை பிடிச்சிருக்குன்னு சொன்னா? உடனே நான் கல்யாண ஏற்பாடை செய்யணும். உங்கள் வீட்டில் நான் தானே மூத்த பையன், அந்த உரிமையோட இதெல்லாம் செய்ய எனக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல அப்படின்னு கேட்க, எல்லாம் இருக்குங்க, ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்ச நாள் ஆகட்டுமே அப்படின்னு சொல்லி மீனா சமாளிக்கிறாங்க. ஆனால் மீனாவால் தான் அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுதுன்னு தெரியாத முத்துவும் அமைதியாகவே இருக்காரு. இங்கே மீனா அருணுக்கு ஃபோன் பண்ணி கல்யாண விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. அதே மாதிரி அருணும் சீதாவும் மீனா சொன்ன அதே இடத்துக்கு கல்யாணம் செய்கிறதுக்காக வராங்க. அந்த கோயிலில் மீனா கண் கலங்கிக்கிட்டே சீதா கிட்டேயும் அருண்கிட்டையும் சொல்கிறாங்க, இந்த கல்யாணத்தை உன் மாமா கூட சேர்ந்து உனக்கு செஞ்சு வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ உன் மாமா இருக்கிற கோவத்தில் அவர்கிட்ட சொன்னால் பிரச்சனை தான் வரும், கல்யாணம் நடக்காது. அதனால தான் வேற வழி இல்லாமல் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சிருக்கேன் சீதா. அதனால எதை பற்றியும் யோசிக்காத, அருணை நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு கோயிலில் வச்சு அருணுக்கும் சீதாவுக்கும் மீனாவே கல்யாணம் செஞ்சு வைக்கிறாங்க. இங்கே சீதா அழுதுகிட்டே இங்கே மீனா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. உடனே அருண் மீனா கிட்ட, உங்களை பற்றி புரிஞ்சுக்காம உங்களுக்கு நான் நிறைய பிரச்சனை செஞ்சுட்டேன். ஆனால் நீங்கள் என் வாழ்க்கையில் சீதா வரணும்னு எல்லார் பே யார் பேச்சையும் கேட்காம அதுவும் அந்த முத்து பேச்சை மீறி கல்யாணத்தெல்லாம் செஞ்சு வச்சுருக்கீங்க. நீங்கள் ரொம்ப நல்லவங்க. நான் கண்டிப்பாக சீதாவை நீங்கள் நினைக்கிறத விட நல்லா பார்த்துப்பேன். எங்களை பற்றி நீங்கள் என்றைக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி சீதா, நீ அம்மாவை போய் பாரு, அம்மா கிட்ட ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்குங்க, கண்டிப்பாக அம்மா உங்களை ஏற்றுப்பாங்க. என்ன யாருக்கும் தெரியாமல் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுனால என் மேலே அம்மாவுக்கும் கோபம் இருக்கும், என் வீட்டுக்காரருக்கும் கோபம் வரும். அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நான் சமாளிச்சுக்கிறேன். எப்படியோ நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்குல, சந்தோஷமாக வாழ்க்கையை ஆரம்பிங்க, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு மீனா கண்கலங்கிக்கிட்டே பேச மீனா சீதாவையும் அருணையும் கூட்டிட்டு தன்னுடைய அம்மா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே சந்திரா எப்பயும் போல பூ கட்டிட்டு இருக்க, இங்கே கல்யாணமான சீதா அருணையும் தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வரதை பார்த்துட்டு பேரதிர்ச்சியோட நிற்கிறாங்க. இங்கே வந்து சந்திரா பக்கத்தில் மீனா வேற வந்து நிற்க, மீனா என்னது இதுன்னு கேட்க, அம்மா நம்ம தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா, கோவப்படாதீங்கம்மா. சீதாவே அருணை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணலை, நான் தாம்மா ரெண்டு பேர்த்துக்கும் கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணி வச்சேன். உங்களுக்கே தெரியும் சீதா சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்தா. நமக்கு சீதாவோட வாழ்க்கை முக்கியம். சீதா சரியான ஆளைதாம்மா தேர்ந்தெடுத்திருக்கா. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அருணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். கோவப்படாதீங்கம்மா, சீதாவை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு மீனா அழுதுகிட்டே சொல்ல, என்ன மீனா செஞ்சு வச்சிருக்க, என்ன செஞ்சு வச்சிருக்க? மாப்பிள்ளை பேச்சை மீறி இப்படி செஞ்சது முத்து மாப்பிள்ளைக்கு தெரிஞ்ச எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும். நீ செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு. ஏ சீதா, மீனா தான் இப்படிலாம் செஞ்சானா நீ யோசிக்க மாட்டியா? உன் முத்து மாமாவை கொஞ்சம் கூட யோசிக்க மாட்ட. இதனால வீட்டில் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல. தேவையில்லாத பிரச்சனையை செஞ்சுட்ட மீனா. இப்படி ஒரு கல்யாணம் இந்த சீதாவுக்கு தேவையா? அதான் முத்து மா முத்து மாப்பிள்ளை நல்ல ஒரு இடமா பார்த்து சீக்கிரமா சீதாவுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன்னு சொன்னாங்களே, நீ எதுக்காக இவ்வளோ அவசரப்பட்டு இதெல்லாம் செஞ்ச? என்ன நடக்க போதோ தெரியல. இதுல இந்த சீதாவுக்கு ஆசீர்வாதம் வேற செய்யணுமா? வெளியில போ சீதா. என் பேச்சை கேட்காம இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சுட்டு வந்தல்ல, நீ எனக்கு இனி தேவையே இல்லை. இனி அம்மானு கூப்பிட்டுக்கிட்டு இந்த வீட்டு பக்கம் வந்த அவ்வளவுதான். அதான் உனக்கு பிடிச்ச இந்த அருணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து என்னை அவமானப்படுத்திட்டல. இனி முத்து மாப்பிள்ளையால வீட்டில் நிறைய பிரச்சனை வரப்போகுது. அதெல்லாம் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. என் வாழ்க்கையில மட்டும் இல்லை சீதா, மீனாவோட வாழ்க்கையிலையும் உன்னால நிறைய பிரச்சனை வரப்போகுது. போதுமா, உனக்கு உன் சந்தோஷம் தானே முக்கியம். இப்போ உனக்கு நிம்மதி தானே, இங்கேருந்து கிளம்பு, என் முகத்திலேயே முழிக்காத அப்படின்னு சீதாவை வெளுத்து வாங்கி அருணையும் அவமானப்படுத்தி பேசுறாங்க. என்னங்க நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க, பெரிய வேலையில இருக்கீங்க. ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்து பேசி ஒரு கல்யாணத்தை நடத்தி வச்சாதான் சந்தோஷம்னு ஒன்று இருக்குங்க. ஆனால் உங்கள் விருப்பத்துக்கு சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டீங்கல்ல, இனி உங்களை நான் என்றைக்கும் மாப்பிள்ளையா ஏற்றுக்க போகிறது இல்லை. என் பொண்ணை நீங்கள் எப்படி வச்சு சந்தோஷமாக வாழ்றீங்கன்னு பார்க்குறேன். இந்த பக்கம் சீதாவை கூப்பிட்டு வராதிங்க, கிளம்பி போங்க. தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. இதுக்கு நான் என்ன பதில் சொல்லட்டும் மீனா? நீயே இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ரொம்பவே அழுகுறாங்க சந்திரா. என்ன செய்யன்னு தெரியாத அருணும் அவமானப்பட்டு அழுதுட்டு இருந்த சீதாவை தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. மீனாவுக்கு ரொம்ப பயமா இருக்கு. அம்மாவே இவ்வளோ கோவத்துல பேசுறாங்க, என் வீட்டுக்காரர் என்னை என்ன செய்ய போறாருன்னு தெரியல அப்படின்னு பயந்துக்கிட்டே வீட்டுக்கு போக, இங்க முத்துவுக்கு சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. அந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சதே மீனான்ற உண்மை தெரிய வருது. ரொம்ப கோவமா சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த முத்து, மீனா எங்க இருக்க அப்படின்னு கூப்பிட, இங்க மீனாவும் கண்கலங்கிக்கிட்டே வந்து முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, நீங்க எதுக்காக இவ்வளோ கோவமா வந்திருக்கீங்கன்னு தெரியும். ஆமாங்க, சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நான் தாங்க செஞ்சு வச்சேன்னு சொல்லும் போதே மீனாவை பலார் பலார்னு முத்து வெளுத்து வாங்குறாரு.
யாரை கேட்டு இப்படிலாம் செஞ்ச? அப்போ அந்த அருணை நம்பியிருக்க, அருண் மேலே இருந்த நம்பிக்கையில் இப்படிலாம் செஞ்சு வச்சல்ல. இனி இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை. நீ என்னை மதிக்க மாட்ட, நான் சொல்கிற எதையும் கேட்க மாட்ட, என்ன அவமானப்படுத்த தானே இந்த கல்யாணத்தையும் செஞ்சு வச்ச, அப்புறம் எதுக்கு நீ என் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு மீனாவை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாரு முத்து. உடனே மீனாவும், என்னங்க நான் அப்படி என்ன தப்பு செஞ்சிட்டேன்? சீதாவோட வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னு நினச்சேன். ஒரு பக்கம் நீங்கள், இன்னொரு பக்கம் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுட்டு என் அம்மாவும் சீதாவுக்கு வேற ஒரு மாப்பிள்ளையை பார்க்கணுன்னு முடிவெடுத்தா. என் தங்கச்சி சாப்பிடாம வேலைக்கு போகாமல் ரொம்ப கஷ்டப்படுறத பார்த்துட்டு ஒரு அக்காவாக இருந்து என்னால் எப்படி இதெல்லாம் பொறுமையாக பார்த்துட்ருக்க முடியும்? சீதாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கேன்ற சந்தோஷம் இருக்குது. நான் எந்த தப்பும் செய்யலை. போக போக உங்களுக்கே அந்த அருண் ரொம்ப நல்லவர்னு புரிஞ்சிருங்க. கொஞ்சம் கோவப்படாமல் பொறுமையாக இருங்க. நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிற அளவுக்கு பெரிய தப்பு எதுவுமே செய்யலையே, நீங்கள் அமைதியாக இருங்களேன் அப்படின்னு சொல்ல, என்னை எதிர்த்து பேசுறது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் என் பேச்சை கேட்காம நீ செஞ்ச வேலையெல்லாம் பொறுமையாக நான் பார்த்துட்டு இருக்கணுமா? உனக்கு இனி இந்த வீட்டில் இடம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் உன் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் என்னை அவமானப்படுத்திட்டீங்க. இனி உன் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட நான் வந்து நிற்க மாட்டேன். என்னவோ மூத்த பையன்லாம் சொன்னாங்க உங்கள் அம்மா, எல்லாரும் ஒன்று சேர்ந்து திட்டம் போட்டு தானே சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க. போதும், எனக்கு என்னை ஏமாத்துறவங்கள நான் என்னைக்கும் மன்னிக்க மாட்டேன். நீ என்னை நம்ப வச்சு ஏமாத்திருக்க. நீ இப்படி கல்யாணம் செய்ய போகிறத என்கிட்ட கூட சொல்லலைல்ல. உன் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன். நீ முதல்ல உங்கள் அம்மா வீட்டுக்கே கிளம்பிப்போ, இங்கே இருக்காத. உன்னை பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளோ கோவம் வருது மீனா அப்படின்னு வெளுத்து வாங்கி மீனாவை வீட்டை விட்டே வெளியில் அனுப்புறாரு முத்து. என்ன செய்யன்னு தெரியாம என் தங்கச்சிக்காக ஒரு நல்ல முடிவு எடுத்தேன், அதை புரிஞ்சுக்காம என் வீட்டுக்காரர் வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டாரே, இதுக்கு மேலேயும் இங்கிருந்து அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு அழுதுகிட்டே மீனா தன்னுடைய அம்மா வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. மீனா இப்படி கோவமா அழுதுகிட்டே வீட்டை விட்டு வெளியில போன உடனே முத்துவும் கண் கலங்கி நிற்கிறாரு. மீனா மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், ஆனால் என் பேச்சை கேட்காம சீதாவுக்கு அருண் கூட கல்யாணம் செஞ்சு வச்சு என்ன அவமானப்படுத்திட்டா. இனி நான் மீனா கூட பேச போகிறதும் இல்லை, மீனாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறதும் இல்லை. மீனா அவள் அம்மா வீட்லேயே இருக்கட்டும், நான் மீனாவை ரொம்ப நம்பி ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நிற்கிறாரு முத்து. அழுதுகிட்டே மீனாவும் தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. இதை பார்த்த சந்திரா, சீதாவால் மீனாவோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனையில் அழுகுறாங்க. முத்து என் மேலே உள்ள கோவத்தில் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாரு, கண்டிப்பாக முத்துவோட மனசு மாறும், என்னை தேடி வருவார் அப்படின்ற நம்பிக்கையில் மீனா இருக்காங்க.